ஏன்னா இப்போ கெமிக்கல் இல்லாமல் நம்ம இருக்கணும். ஆயிலே பார்த்தா கெமிக்கல், இதிலே பார்த்தா கெமிக்கல். அதுக்கு செகண்ட் குவாலிட்டி எள் இருந்தால் கூட பெரிய பாதிப்பு கிடையாது. இந்த கலப்படம் பண்ணுறாங்க இல்லையா, ரீஃபைன் பண்ண அதோட மோசம் இது ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன நான் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தெருவுக்கு தெரு வரணும், எல்லாரும் பண்ணணும். நீங்கள் டேபிள் போட்டு உட்காருங்க, ஒன்றரை மணி நேரம் அரைச்சி அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கண்ணு எதிர்க்கு நம்ம ஒன்று ஒன்றும் ஏமாற்ற முடியாது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு நான் டெய்லி மிஷின் ஓடினே இருக்கும். ஒரு நாள் ஓடலன்னு அடுத்த நாள் செயலாயிரும். கெமிக்கல் போட்டோன்னே என்ன ஆகுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த oil வெளியே வந்துடும். ஆனால் ஹெக்ஸன் வந்து இருக்கிறதே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ண எவ்வளோ மோசமான கெமிக்கல் அது ஹெக்ஸன் சொல்லிட்டு மோசமாக அது எங்கே போகும்? நம்ம உடல்ல தான் போகும்.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சென்னை முகப்பேரில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருவள்ளுவர் மரச்செக்கு எண்ணெய் ஆலைக்கு தான் விசிட் பண்ணியிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நோய்கள் அதிகரிக்கிறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக சொல்லப்படுறது வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய் தான். இப்படியான சூழல்ல chekku எண்ணெய்க்கு எல்லாரும் வேகமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல pasumai vikatan வாசலுக்கு ஏற்கனவே அறிமுகமான இயற்கை ஆர்வலர் ஜஸ்வந்த் சிங் அவர்கள் தான் இந்த ஆலையை தொடங்கி ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரீஃபைண்டட் ஆயிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, marachekku ennai ஆலையை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது, இப்படி ஏ டு இசட் விஷயங்களை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Pasumai Vikatan வாசலுக்கு உங்களை ஆல்ரெடி அறிமுகம் இருக்குது சார். ஒரு வீட்டு தோட்ட ஆர்வலராக உங்களை எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், ம்,
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களாக பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டு தோட்டம், அதில் வந்து மரம் வளர்க்குறதுன்னு பல்வேறு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ மரச்செக்கில் வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருக்கீங்க, மரச்செக்கில் வந்து எண்ணெய் உற்பத்தியில்.
ம் ம்
எதனால் சார் இதை ஆரம்பிச்சிங்க, எப்போலேருந்து இதை ஆரம்பிச்சிங்க?
ஆக்சுவலி இது ஆரம்பிச்சிட்டு நம்ம ஒரு வெறும் ஒரு மூணு வருஷம்தான் ஆகுது அதுக்கு இது ஆரம்பிச்சிட்டு. அதுக்கு அதுக்கு முன்னாடி எப்படின்னாக்கா முதல்ல நம்ம அந்த oil வெளியில எல்லாம் வாங்குகிறோம். நம்ம கொஞ்சம் அதாவது வந்து நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அந்த ஒரிஜினல் வந்து oil நம்ம கிடைக்கல. சரி, நம்ம வீட்டுக்கு அட்லீஸ்ட் வந்து oil வேணும், ஒரு சின்ன மிஷின் பார்க்கலாம். அப்படி பண்ணி பண்ணி பார்த்தா நிறைய இடத்துல கேட்டோம் வந்து சின்ன மிஷினை செட் ஆகலை, அது அதுக்கப்புறம் வேலையை செய்யாது. அது அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னாக்கா இந்த பெரிய மிஷினை வாங்கணும். இது வந்து மரச்சக்கை உள்ளே இப்போ மரம் இருக்குது, வெளியே இருக்க இருக்குனாக்கா அந்த மீதி oil வந்து என்னன்னாக்கா அது வந்து அது எக்ஸ்பிரர் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஹீட் ஆகும். ஸோ இதில் மரச்சக்கில் மட்டும்தான் ஹீட் ஆகவே ஆகாது. ஸோ வந்து நம்மளே ஃபஸ்ட்டு வீட்டுக்கு பண்ணலாம். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா சரி நம்ம இனிமேல் வந்து நம்ம பிஸ்னஸை பண்ணலாம் சொல்லிட்டு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சப்பறம் என்ன ஆச்சுனாக்கா நம்ம வந்து நல்லா இருக்குது, oil வந்து ரொம்ப நல்லா இருக்குது சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிது. ஸோ கிடச்சினோடனே அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஒரு சேல்ஸ் பண்ணலாம் அந்த oil மட்டும். அப்புறம் இதோட வேஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த புண்ணாக்கு, இது வந்து இப்போ நம்ம இருக்கிறது ஆர்கானிக் எல்லாமே பண்ணினே இருக்கிறோம். இதோட வேஸ்டேஜ் நம்ம செடிக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஏம்ல தான் ஆக்சுவலி பண்ணது. ஏன்னா இப்போ கெமிக்கல் இல்லாமல் நம்ம இருக்கணும். ஆயிலே பார்த்தா கெமிக்கல், இதிலே பார்த்தா கெமிக்கல், அதுக்கு இருக்கனால. ஸோ நம்ம வந்து ரெண்டு பர்பஸ் சால்வ் ஆகுது. ஒன்று வந்து oil, சுத்தமான oil கிடைக்கும். ரெண்டாவது அதோட வேஸ்டேஜ், அதோட கேக் இருக்குது இல்லையா, புண்ணாக்கு இருக்குது இல்லையா, இது வந்து நம்ம செடிக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த அந்த ஏம்ல தான் நம்ம இது ஆரம்பிச்சது. ம் ம்
சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எப்படியா இருந்தாலும் இது ஒரு மிஷினில் தானே ரன் ஆகுது, அப்புறம் எப்படி ஹீட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க.
ஆ ஆ ம் அதான் வந்து இந்த இதில் வந்து ஹீட் ஆவே ஆகாது.
ஸோ அதுக்கு என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க?
ஏன்னா உள்ளே இருக்கிறது வுட்டு, வெளியில் இருக்கிறது வுட்டு, ரெண்டுமே வெளி இது மட்டும் தான் ஸ்டீல். அதை உள்ளே கவர் சொல்ல கவர், ஏன்னா விரியாமல் இருக்கிறதுக்கு தான் அது.
ம்
ஸோ இது வந்து ரெண்டுமே, இது வந்து ஹீட் வந்து முப்பது டிகிரிக்கு மேலே ஹீட் ஆவே ஆகாது. ஏன்னா நம்ம கை க்ளவுஸ் போடக்கூடாது, கையில் தான் இது பண்ணுவோம். ஸோ இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஒன்றுக்கு பழைய காலத்தில் என்ன கண்ணு பண்ணாங்க, அதான் நம்ம காப்பி தான் பண்ணுறோம் தவிர வேற ஒன்று புதுசு ஆராய்ச்சி நம்ம ஒன்று எதுவுமே பண்ணவே இல்லை. பழைய காலத்தில் இதுக்கு முதல்ல நம்ம மாடு சுற்றுவோம், இதே கியரை போட்டு அதே ஸ்லோவாக தான் சுற்றுது, அதே கையில் தான் வேலை செய்கிறோம். இது வந்து ஸ்லோவாக சுற்றுறோம், மாடுக்கு பதில் மிஷின் வருது, அவ்வளோதான் தவிர. ஸோ வந்து அவ்வளோ வந்து ந நல்லது இதில் பண்ணால் தான் நல்லது இருக்குது.
சார், இப்போ வந்து என்னதான் வந்து நம்ம மரச்செக்கில் இது பண்ணாலும் கூட அதோட ரா மெட்டீரியல் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
ம்
இந்த கருப்பட்டியில் ஆரம்பித்து எல்லாமே வந்து கலப்படம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் அதில் வந்து எப்படி தரமான ரா மெட்டீரியல் வந்து தேர்ந்தெடுக்கிறீங்க, எங்கேருந்து நீங்கள் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எப்படி சார்?
ஸோ இது ரா மெட்டீரியல்னா சென்னையிலே கிடைக்காது, கோயம்பேடுல கிடைக்குது அது. பட் நம்ம வந்து டேரக்ட் திண்டுக்கல்லேருந்து திண்டுக்கல்லேருந்து ஆத்தூர்லேருந்து சேலம் பக்கத்தில் ஆத்தூர் இருக்குது, அங்கேருந்து நமக்கு மெட்டீரியல் வருது. ஸோ அது வந்து நல்லா மெட்டீரியல் அவங்க வந்து நம்ம பேசிட்டு ஒரு வாட்டி போயிட்டு எல்லாம் பேசி கொடுக்குறோம். அங்கேருந்து அவர் இங்கேயும் ஒன்று இது இது பண்ண முடியாது. ஸோ மெட்டீரியல் வெளிலேருந்து வந்ததுனால தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியுது சொல்லுவோம்னாக்கா இது இது பண்ண முடியுது. அதாவது கலப்படம் சொல்லிச்சுனாக்கா மெட்டீரியல்லே வந்து கலப்படம் கிடையாது. எது நம்ம ரா மெட்டீரியல் வாங்குறோம் இல்லையா, எள்ளுக்குள்ளே என்ன கலக்க முடியும்? க கலக்க முடியும்? ஒன்றுமே கலக்க முடியாது. கடலை கடலைக்குள்ளே என்ன கலக்க முடியும்? அது என்ன கலந்த பறம் தான் மிக்ஸ் பண்ணுறாங்க தவிர முன்னே oil வந்து எடுத்த பறம் தான் கலப்படம் பண்ணுறாங்க. எள்ளு வந்து பார்த்தாலே தெரியும், இவ்வளோதான் நாலேஜ் இருக்கணும் இல்லையா, க எள்ளு எப்படி இருக்கா இல்லையா. சரி அது கூட வேண்டாம், சரி செகண்ட் குவாலிட்டி எள் இருந்தால் கூட பெரிய பாதிப்பு கிடையாது. இந்த கலப்படம் பண்ணுறாங்க இல்லையா, ரீஃபைன் பண்ண அதோட மோசம் இதே ஒன்றும் கிடையாது. செகண்ட் குவாலிட்டியை பரவாயில்ல, அது கூட வந்து என்ன சொல்கிறேன்னா இது கிடையாது. ஃபஸ்ட் குவாலிட்டி நம்ம வாங்குகிறோம், ஆனால் சொன்னால் தெரியாமல் தெரிஞ்சும் நம்ம வந்து ரெண்டாவது வாங்கியாச்சு செகண்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டியில் கூட நம்ம அரைச்சாச்சுன்னா பெரிய பாதிப்பு கிடையாது, பெரிய ரேட்டில் கூட பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் வராது. நம்ம சொல்கிறோம் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் கரெக்ட் தான், அதில் ஒன்று தவறு கிடையாது. எப்போ நடக்குதுன்னா oil செஞ்சிடறாங்க, பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. எது இதே வந்து நிறைய பேர் வந்து இந்த மரச்சக்க ஆறு நல்ல எண்ணத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இது ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க நடத்த முடியல. ஏன் நடத்த முடியலனாக்கா இதில் எல்லாத்துக்கும் ஒரு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். இதில் வந்து மெட்டீரியல் நம்ம இதோடைய லைஃப் டைம் இல்லையா, லைஃப் டைம் வந்து இதனுடைய வந்து நாலு மாதத்துக்கு மேலே நிற்காது. அதனால தான் என்ன நிறையா பேர் வந்து அதாவது அதுக்கு மேலே வந்து சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா இல்லை கட்டு போயிடும், இல்லை ஃபங்கஸ் மாதிரி வந்துடும் சொல்லிட்டு வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பண் ஆமாம், அதுக்கு லைஃப் நாலு மாதம் ஒழுங்கான முறையில் நம்ம பண்ணியாச்சு.
எப்படி மரச்செக்கில் ஆட்டினா ஒரு நாலு மாதம் தான் லைஃப்,
நம்ம பண்ணுறது வந்து நாலு மாதம் நாலு மாதம் சொல்லி கொடுக்கறது. இந்த மாதிரி நாலு மாதத்துக்கு அப்புறம் இந்த oil வந்து கட், அதாவது இந்த oil வந்து கட்டு போகாது. கட்டு போனால் ஃபங்கஸ் மாதிரி ஒரு இது மாதிரி வரும். ஆனால் தன்மை மாறும்.
தன்மை மாறும், தன்மை மாறும்,
ஆனால் தன்மை மாறிச்சுன்னா கூட சாப்பிட்டா உடம்புக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது.
பிரச்சனை இல்லை.
அதே வந்து வேறு ரீஃபைண்ட் oil எல்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கடாமே தான் இருக்கும். கரெக்ட் தான். அது வந்து ஒன்றரை வருஷம் கடாமல் இருக்க இருக்கணும்னாக்கா அவங்க என்ன பண்ண கெமிக்கல் ஆட் பண்ணாங்க. சொல்ல வேண்டிய வே நம்ம எதுவுமே கிடையாது. ஸோ அது அது வந்து நீ நல்ல சாப்பிட்டா கூட அது கடுதல். இது நீ கடுதல் சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லது. அவ்வளோ இருக்குது. ஸோ நம்ம ஏன் நான் சொன்ன நான் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தெருவுக்கு தெரு வரணும், எல்லாரும் பண்ணணும். நான் வந்து இந்த என்ன சொன்னேன், இதில் அந்த ஆன்லைன்ல அது எல்லாம் பண்ணல. நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. தூக்கு எடுத்து வாங்க சொல்கிறோம். பாட்டில் ஃபஸ்ட் டைம் வர பாட்டிலும் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தூக்கு வாங்கணும், பழைய காலத்தை ஆ சொல்லி கொடுக்குறோம் அது.
அடுத்த முறை தூக்கு தான்.
ஸோ வந்து இது அதில் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம இதுலேருந்து தான் எடுக்கிறோம். இது நான் மிஷின் வந்து மறிச்சு வைக்கல, ஓப்பனாக இருக்குது. நான் டோருக்கு எதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் டேபிள் போட்டு உட்காருங்க, ஒன்றரை மணி நேரம் அரைச்சி அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கண்ணு எதிர்க்கு நம்ம ஒன்று ஒன்றும் ஏமாற்ற முடியாது, ஒன்று இது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து என்னன்னாக்கா நம்ம இப்போ பாரு, அங்கே பின்னால் என்னன்னாக்காரு கம்பன் இருக்கார், இந்த பக்கம் பகத்சிங் இருக்கார், இங்கே வந்து பாரதியார் இருக்கிறார். ஸோ இவங்களுக்கு நம்ம பயப்படணும். ஏன்னா இவங்களுக்கு பயந்து தான் நோய் நம்மளை பார்த்து பயப்படும். ஏன்னாக்க இன்னைக்கு நம்ம பயந்து இருக்கோம், நோய் வந்துருமா வந்துருமா வந்துருமா. நான் இந்த பேர் எந்த கம்பெனியோட பேர் சொல்ல விட நம்ம இது பண்ணல. ஆனால் வந்து இத்தனை வருஷமாக ரீஃபைண்ட் oil கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக ரீஃபைண்ட் oil oil தான் உடனே இருக்குது. எல்லாரும் இப்போ யூஸ் பண்ணி தானே இருக்கிறாங்க. ஏன் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக இருக்குது? ஏன் வந்து இவ்வளோ டிசீஸ் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கம்மியாக தான் இருந்தது, ஏன் வந்து இருக்கு? இதில் தான் முடிவு பண்ணோம். கஸ்டமர் நீங்கள் தான் முடிவு பண்ணோம். ஏன் இவ்வளோ நமக்கு வியாதி வந்துச்சு, என்ன காரணம்? ரீஃபைண்டு போய் போய் தான் இவ்வளோ வந்து வந்துச்சு. எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டலில் வந்து ஹார்ட் ஆப்ரேஷனு க்யூ நிற்குது. ஏன் நிற்குது? நீங்கள் முடிவு பண்ணணும், நீங்கள் தான் ஜட்ஜஸ் இதில். நானும் சொல்லுவேன் தான் அதில் என்ன நல்லா இருக்கு சொல்லுவேன்.
சார், இப்போ இதை உங்கள் வீட்டு தேவைக்காகன்னு ஆரம்பித்து அடுத்தது கமர்ஷியலாகவும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ எண்ணெய் உற்பத்தி பண்ணுறீங்க? இதை தொடங்குறதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு?
ம்
இப்போ எவ்வளோ உற்பத்தி பண்ணுறீங்க? எவ்வளோ லாபம் கிடைக்குது
அதை வந்து ஒரு மிஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மிஷின் வாங்கினாக்கா எப்படி ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு கால் லட்ச ரூபா மிஷின் ஒரு மிஷின் கிடைக்குது, ஒரு மிஷின் கிடைக்குது.
ஒரு மிஷின்?
ஆமாம்.
ஓ,
ஸோ நம்ம நான் வந்து தனியாக இது எள்ளுக்கு தனியாக, இது வந்து கிரவுண்ட் நட்க்கு கடலைக்கு தனியாக, அது அதுக்கு தனித்தனியாக போடணும். எப்படி மாற்றி போடலாம் நம்ம பண்ணுறது. அதான் இந்த டேஸ்ட் அதில் கூட அந்த டேஸ்ட் இதில் வரக்கூடாது. அதுக்கு தான்
ஆனால் இப்போ பல இடங்கள்ல ஒரே மிஷினில் தான் ஆட்டுறாங்க இல்லையா?
அது சில இடத்துல ஒரே படம். ஆனால் ஒன்றுக்கு நம்ம சரியாக கவனிக்கலைன்னா அது வாஷ் பண்ணும். ஏன்னா இதில் காரம் தன்மை நிறையா இருக்குது, இதில் வந்து புளிப்பு தன்மையாக இருக்கும் நான் க- கடல் எண்ணெயில். அது வந்து தேங்காய் எண்ணெய் ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ வந்து அந்த மாறக்கூடாது, டேஸ்ட் மாறாமல் இருக்கிறதுக்கு நான் தனித்தனியாக மிஷின் வச்சுருக்கோம்.
டேஸ்ட் மாறிடும்.
ஏன்னா கொஞ்சம் கூட யாரும் நமக்கு வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே ஓட்டினே இருக்க வேண்டி ஓட்டு பண்ணி ஓட்டினே இருக்கு, அதே தான் இதோட இது வேலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டு கால் லட்சம் ஒரு இதுக்காகும்.
ஒரு மிஷின்.
அதுக்கப்புறம் பவர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இடம் இருக்குது, அது இருக்குது. இது வந்து எங்கள் ஓன் பிளேஸு, ஓன் இடம், எனக்கு எந்த ரெண்ட்டு கிடையாது. ஆச்சா, நான் இதுக்குன்னு மிஷின் ஓட்டுறதுக்கு, ஏன் நான் ஆக்சுவலி பில்டர், எனக்கு ஏ டு ஜெட் மிஷினோட பார்ட் தெரியும், எப்படி பண்ணால் இது.
ஓ
ஸோ வந்து எனக்கு சர்வீஸ்க்கு பிரச்சனை கிடையாது. அது பார்த்தீங்க, மிஷினு நானே ஓட்டுறேன். மிஷின் அதுக்குன்னா தனியாக ஆள் கிடையாது. அதுக்குன்னா பில்லிங்கில் ஒரு ஆள், அது அதுக்கு அது கிடையாது.
ஓ
மொத்த கேமரா இருக்குது, எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. ஸோ இது இவ்வளோ நான் சேவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் oil கொடுக்க முடியுது.
ஓ நீங்களே அரைச்சி நீங்களே விற்பனை பண்ணிக்கிறீங்க.
நாலு விற்பனை பண்ணோம்.
வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வேற எந்த செலவுகளும் கிடையாது.
வீட்டு பக்கத்தில் இருக்கனால எந்த ஒரு செலவு மிச்சப்படுத்தும். சரி, நான் ஒரு ஆள் இங்கே போனாக்கா அவங்க இருபதாயிரம் சம்பளம் கேட்குறான், பதினெட்டாயிரம் சம்பளம் கேட்குறான். எங்கேருந்து எடுக்கணும்? இதில் தான் எடுக்கணும். இதே வேறு யார் இருந்தானாக்கா ஆள் வச்சு ஓட்டணும், இது பண்ணணும், அது பண்ணணும். ஸோ நம்ம அதை சார்ஜ் பண்ணோம்.
அதுக்கும் சேர்த்து அதை சார்ஜ் பண்ணணும்.
ஸோ சார்ஜ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ண முடியும் முடியல. ஏன்னா லைஃப் கம்மி. அவங்க கேட்குற கஸ்டமர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. நாலு மாதம் கட்டு போச்சுன்னா என்ன ஆகும், முன்பு க- கட்டு போச்சுன்னா என்ன ஆகும், அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆரம்பிக்கிறாங்க, நல்ல எண்ணத்துல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து சமாளிக்க முடியாமல் ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷத்துக்குள்ளே அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நமக்கு அது எதுவுமே கிடையாது. நாலேஜ் இருக்குது, மிஷின் நம்மளே ஓட்டுறோம். எல் நான் ஆன்லைன் பிஸ்னஸ் அது எதுவுமே பண்ணல, எந்த எது கிடையாது.
ஆன்லைன்லாம் கிடையாது.
கடைங்கெல்லாம் கூட கடையும் கேட்டால் அவங்க திருப்பி அவங்க என்ன பண்ணா ஒரு ப- ஒரு லிட்டருக்கு வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா அவங்களும் கொடுக்கணும். ஸோ அவங்க கொடுத்தா அதுவும் கிடையாது.
அதுவும் அதனால் அதுவும் கிடையாது.
யாருக்கு தேவை இருக்கோ நம்ம பெரிய அஹ், பெரிய என்ன சொன்னால் எனக்கு ம- இவ்வளோ டார்கெட்டு கட்டு எதுவுமே கிடையாது.
நேரடியாக வந்து வாங்கிக்கணும்.
oil இருபது லிட்டர் தான் இருக்குது, சேல் ஆனால் மெட்டீரியல் இருக்குது, ஆள் ரெடியாக இருக்குது. ஆள் விட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு நான் டெய்லி மிஷின் ஓடினே இருக்கும். ஒரு நாள் ஓடலன்னு இருக்கும், அடுத்த நாள் சேல் ஆயிரும். அந்த இதில் தான் நம்ம பண்ணுறோம் தவிர இல்லைனாக்கா அதனால சமாளிக்க முடியுது. பியூராக என்ன.
சரி சார், உங்களுக்கு மற்ற செலவுகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அதாவது ஷாப் ரெண்ட்டில் ஆரம்பித்து, அதாவது இந்த க இடத்துக்கான ரெண்ட் கிடையாது, உங்களுக்கு இபி மட்டும்தான்.
ஆ ஆமாம் ஆமாம் இபி மட்டும். ஆ, அதுக்கு இபி கண்டிப்பாக கட்டி ஆகணும்.
சரியா?
ஆ
ஓகே. இப்போ உங்களுடைய அந்த ரா மெட்டீரியல் காஸ்ட் ப்ளஸ் வந்து உங்களுக்கு இபி காஸ்ட் அதெல்லாம் மீட் அவுட் ஆகிற அளவுக்கு லாபம் இருக்கா? எவ்வளோ லாபம் கிடைக்குது சார்?
ஸோ லாபம் நான் தான் சொல்கிறேன், லாபம் எவ்வளோ லாபம் கிடைக்குதோ அது வந்து அக்யூரேட்டாக அந்த ஏம்லே நம்ம போகல.
லாபத்தை நோக்கியே போகலை.
சர்வீஸ் ஆமாம், அதான் சொ- அந்த ஏம்ல நம்ம பெரிய லெவல். ஏன்னாக்கா நிறைய பேர் இதில் கஷ்டப்படுற ரீசன் இதுதான். oil வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தான் oil எடுக்க முடியும். அதே வந்து வேறு இதில் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் இதில் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி பர்சன்ட் வரும். இது கெமிக்கல் போட்டாச்சுன்னா நூறு பர்சன்ட் கிடைக்கும். ஸோ நல்லாவும் அதுதான் பார்க்குறாங்க தவிர இந்த ஃபார்ட்டி பர்சன்ட் இதில் வந்து இருபது கிலோ போட்டால் எட்டு லிட்டர் oil வரும்.
இல்லை, இது எனக்கு புரியல சார். இதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும், இன்னொன்று எயிட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும், இன்னொரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
அது எப்படின்னாக்கா மரச்செக்கு எண்ணெயில் வந்து இதில் இருபது கிலோ போட்டால் எட்டு லிட்டர் oil வரும். அதுதான் ஃபார்ட்டி பர்சன்ட்.
ஓ
இது மூணு மூணு கடலை வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் போட்டால் இருபது கிலோ போட்டால் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆயிலுக்கு, ஃபார்ட்டி பர்சன்ட்னாக்கா எட்டு லிட்டர் oil.
ஓகே.
கரெக்டாக? தேங்காய்னாக்கா சிக்ஸ்டி பர்சன்ட், சிக்ஸ்டி பர்சன்ட்னாக்கா இருபது கிலோ போட்டால் இப்போ ஒம்பது பத்து லிட்டரில் oil க க கிடைக்கும்.
ம்.
அதுதான் அதோட க கணக்கு. அதுக்கு தான் அந்த ஃபார்ட்டி. இது எக்ஸ்ப்ள அது பின்னால் இருக்கு இல்லையா, அது இரும்பு மிஷின்.
ஓ, இரும்புல போட்டால் இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்குமா?
அது எக்ஸ்ப்ளர், அதில் டபுளாக கிடைக்கும்.
ஆ.
ஒன்று வந்து கல், அதாவது வந்து கல் சொல்லுவாங்க, கல் ம கல் இருக்கும், வெளியில் மரம் இருக்கும்.
ஓகே.
அது வந்து கல் மரம். இன்னொன்று வந்து ரெண்டுமே மரம். மரம் செக்குன்னா உள்ளே மரம், வெளியில் மரம்.
ஓகே.
பழைய காலத்து கல் இருந்தது, மரம் இருந்தது. இப்போ வந்து மரம் ரெண்டுமே மரம்.
ஓகே.
அதுக்கு மேலே வந்து எக்ஸ்பிளர் சொல்லுவாங்க. அது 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 மேலே அது ரெண்டுமே ஆ ரெண்டுமே இரும்பு.
இரும்பு, ரெண்டுமே இரும்பு.
அது அது இரும்பு அதாச்சு. இன்னொன்று வந்து கெமிக்கல்.
ஓ, அந்த இரும்புல கெமிக்கலும் இது பண்ணுவாங்க இல்லை மெஷினரி
கெமிக்கல்னாக்கா எல்லாம் இல்லை, அது வேறு இரும்பு, அது வேறு. கெமிக்கல்னாக்கா அது வேறு, அதை சால்வெண்ட் சொல்லுவாங்க. கெமிக்கல் போட்டு தான் இந்த அது ப்ராசஸ் வேறு ப்ராசஸ்ஸு. அதுதான் இவ்வளோ சீப்பாக கிடைக்கிற ரீசனே வந்து அதை சால்வெண்ட் சொல்லுவாங்க. அதில் ஹெக்ஸன் சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் போடுவாங்க. அது என்ன பண்ணுவோன்னா, நம்ம ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, அப்படி அதில் அந்த கெமி ஹெக்ஸன்னு சொல்லிட்டு கெமிக்கல் போட்டுருவோம். கெமிக்கல் போட்டோன்னே என்ன ஆகுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த oil வெளியே வந்துடும். ஆனால் ஹெக்ஸன் வந்து இருக்கிறதே நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ண எவ்வளோ மோசமான கெமிக்கல் அது ஹெக்ஸன் சொல்லிட்டு மோசமாக. அது எங்கே போகும்? நம்ம உடல்ல தான் போகும். அது அந்த கெமிக்கல் தான் அதுக்கு வந்து பிரிச்சிடும் oil. ஹன் அதெல்லாம் சீப்பாக இருக்குது அந்த oil. இதில் என்னன்னாக்கா அதோட நிறம், மனம், சுவை எல்லாம் அப்போ கெமி அதில் எதுவுமே இருக்காது, எல்லாம் போயிடும்.
எல்லாமே இருக்கும், அதில் எதுவுமே இருக்காது,
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அது வெளியிலேருந்து ஆட் பண்ணுவோம்.
அதில் ஆட் பண்ணுவாங்க.
அது என்ன, அதுவும் கெமிக்கல் தான். ஏன்னா இதிலே வந்து எல்லாம் அதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸு அப்புறம் ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்கு இல்லையா, இது அப்படியே மெயின்டைன் ஆகும், அதிலே ஆகாது. ஏன்னா அது ஹெக்ஸன் போனோடனே எல்லாம் தனித்தனியாக போயிடும். அவ்வளோ டிகிரியில் ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ண மொத்தம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க இது வந்து இதில் இது சேர்த்திருக்கேன் நான், இதில் சேர்த்தி, அது கெமிக்கல் தான். அது ஃபஸ்ட்டு நல்ல பொருள் தூக்கு போட்டுற வேண்டியது, திருப்பி அந்த பொருள் சேர்க்க வேண்டியது, உல்ட்டா வேலை பண்ணினே இருக்கும்.
ம்.
இதில் என்னக்கா டைரெக்டாக நமக்கு என்ன இருக்குது அதில் என்ன அப்படியே அந்த சுவை அந்த அது அப்படியே கிடைக்கும். அதுதான் அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் அதுக்கு.
இது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக நீங்கள் இதை பண்ணியிருக்கீங்க.
ஆ கரெக்ட். ஆமாம்.
பட் ஆனால் நீங்கள் நீங்களே இந்த இரும்பு செக்கும் வச்சுருக்கீங்களே, என்ன காரணம் சார்?
ஆ எதுக்குனாக்கா சில்லி ஆளுங்க என்ன இப்போ சிட்டியில் இருக்காங்க இல்லையா, அதில் பத்து கிலோ போடலாம். யாருன்னா உங்கள் சீட்ஸ் அவங்க எடுத்து வந்தானா கூட நாங்கள் அரைச்சி கொடுக்குறோம். அப் ஆ அது காசு.
ஓ, அதுக்கு தனியாக காஸ்ட் வாங்கிக்கிறீங்க.
அதுக்கு வந்து ஒரு கிலோக்கு முப்பத்தஞ்சு ரூபா நாங்கள் வாங்குறோம். இதில் என்ன இருபது கிலோ போடணும்.
ஓ,
தேங்காய்னா இருபது கிலோ, எள்ளுனாக்கா இருபது கிலோ, கருப்பட்டி அவங்க நீங்களே எடுத்து வாங்க, எடுத்து அரைச்சிட்டு நீங்கள் எடுத்து போகலாம். அது ஒரு பெனிஃபிட். அது அதில் என்னன்னாக்கா அச்சு அது வந்து இரும்பு. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் மெட்டீரியல் எடுத்து வந்துட்டோம், ஊருக்கு போகிறாங்க, பத்து கிலோ பதினஞ்சு கிலோ எடுத்து வந்துட்டோம். ஸோ அதுக்காக தான் அந்த மிஷின். ஆ
இப்போ இந்த மரச்செக்கை பொறுத்தளவில் என்ன அவங்க ரா மெட்டீரியல் கொண்டு வந்தாலும் என்ன ஆட்டி கொடுக்குறன்றது கொஞ்சம் புதுசாக இருக்குது. நிறைய பேர் நிறைய இடங்கள்ல அது இல்லை, ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
பட் அதுக்கு நிறைய பேர் வராங்களா சார்? எப்படி?
ஆ அதுக்கு வராமல் அதுக்கு நிறைய பேர் வராங்க.
மரச்செக்கை பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. இப்போ வந்து மாடு வச்சு சுற்றுறதும் இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் வே குவாலிட்டியானது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம் ஆமாம். ம் ஆ ஆ
ஸோ இப்போ மரச்செக்கை வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைகளை சொல்லும்போது மக்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறாங்க.
நீங்கள் சொல்கிற அளவுக்கு பப்ளிக் வந்து அவ்வளோ கிடையாது. ஏன்னா மாடு சிட்டியில் வைக்க முடியாது, வைக்கக்கூடாது.
ம்
ஏன் கார்பரேட் ரூல்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நானும் மாடு வச்சுருந்தேன். ஏன்னா நான் எங்கள் வீடு கட்டி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகி பக்கத்து கிரவுண்ட் ஆக்சுவலி நான் நம்ம கிட்ட தான் இருந்தது. நாங்கள் மாடு வச்சிருந்தோம். இப்போ சிட்டி அந்த சிட்டி வந்தோடனே மாடு எடுத்தாச்சு. மாடு ஒன்றும் இல்லை, மாடு எந்த ஸ்பீடில் சுற்றுச்சு அது ஓடினு இருந்தது இல்லையா, அதே இதில் தான் வந்து கியர் போட்டு மோட்ரு ஃபாஸ்ட்டாக ஓடுது, கியர் போட்டு அது ஸ்லோ பண்ணியாச்சு. ஸோ ஹீட்டே ஆகாது, அவ்வளோ வந்து பியூட்டி. அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, க்ளவுஸ் போடுவாங்க. க்ளவுஸு போடக்கூடாது, அது பிளாஸ்டிக், அது ஹீட் ஆச்சுன்னா திருப்பி வந்து இது நிறைய ஹைஜெனிக்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா க்ளவுஸ் போடுவாங்க. ஆக்சுவலி அதுவும் தவறு, க்ளவுஸு போடக்கூடாது. இப்போ நாங்கள்லாம் இப்போ ஓட்டும் போது கையில் தான் தந்துடுவோம். ஜாஸ்தி ஹீட் ஆச்சுன்னா நான் கை உள்ளே போட முடியுமா? முடியாது. உங்கள் இதுதானே இப்போ கையில் இப்போ பண்ண போகிறேன். oil பாருங்கள், நீங்களே கை வச்சு பாருங்கள். நம்ம உங்கள் oil வரும்போது கை வச்சு கையிலே தான் இருக்கும், ஒரு இது கிடையாது, ஹீட் ஆகாது. அந்த ஹீட் எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு உள்ளே ஒரு ஹீட் இருக்குது, அந்த ஹீட்டு இந்த ஹீட் ஈக்குவல், கரெக்டாக? அந்த பாடி ஹீட் இருக்குது இல்லையா, அந்த ஹீட்டு தான் அந்த ஹீட்டு.
நம்ம பாடி ஹீட்டும் அதுவும் இந்த மிஷினில் வந்து எப்படி எண்ணெய் எடுக்கிறீங்க, அந்த ப்ராசஸை ஏ டு இசட் சொல்கிறீங்களா?
ஆ ஆ இப்போ மிஷின் ஓடையாச்சு. இது வந்து இப்போ எள்ளு போடுறோம். இதில் வந்து இருபது கிலோ எள்ளு போட்டாச்சு. அதில் இருபது கிலோ எள்ளு போட்டு இப்போ வந்து இதில் வந்து கருப்பட்டி வந்து போட போகிறேன். அதுக்கு இருபது கிலோ எள்ளுக்கு வந்து ரெண்டு கிலோ கருப்பட்டி. ஆ கருப்பட்டி இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்கனாக்கா நிறையா இந்த மாதிரி கல் அது வந்து உடச்சா தான் தெரியும். கருப்பட்டி உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து இதுதான் பியூர் கருப்பட்டி சொல்லுவாங்க இல்லை, உள்ளே பார்த்தா மண் மாதிரி இருக்கும் பாருங்கள். அதான் வந்து மண் மாதிரி எடுக்க முடியும். இதுதான் அந்த பியூர் கருப்பட்டி. இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி போடணும் போடணும். அது இதில் எள்ளு பார்த்தீங்கன்னா கருப்பு சவுப்பு ரெண்டு எள்ளு மிக்ஸ் ஆகியிருக்கு. ஸோ இது மிஷின் ஓடுது இல்லையா, இப்போ வந்து ஸ்லோவாக தான் ஓடுது. எப்படி வந்து பழைய காலத்தில் ஓட்டினாங்க அதே மாதிரி தான் இது வந்து ஓடினே இருக்கு. வள்ளுவர் தான் சொல்கிறார், மருதன் விடவாம யாக்குக்கு அருந்திய அற்றது போற்றி உனின். மருந்து இல்லாமல் நம்ம வந்து இருக்க முடியும். ஔவையார் தான் சொல்கிறார், நோய்க்கு இடம் உடையல். நாக்கா என்ன, நோய் வரும் போவோம், ஆனால் வந்து மாச கணக்கில் உடம்புல தங்கக்கூடாது. ஔவையார் அது கடையோட பேர் வந்து திருவள்ளுவர் மரச்சக்கு எண்ணெய். நாங்கள் கடையோட பேரே நான் போட்டிருக்கிறேன் அதுக்கு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் oil வந்துடும். முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் oil எடுத்துடுவோம். இது வந்து மொத்தமாக ஓடுறது வந்து ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா oil இதுலேருந்து oil எடுக்க எடுக்க போகிறோம். அது எண்ணெய் வந்து இதில் வந்துச்சு. இதில் இப்போ வந்து சிங்கிள் ஃபில்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு மேலே வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒரே ஒரு ஃபில்டர் தான் யூஸ் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வந்து இப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த பாத்திரத்துல ஓட்டுறோம்.
எண்ணெய் எடுக்கிற ப்ராசஸை வந்து ஏ டு இசட் எங்களுக்காக செஞ்சு காமிச்சிங்க. ப்ளஸ் வந்து மரச்செக்கு எண்ணெய் எவ்வளோ நல்லது, ரீஃபைண்டட் ஆயிலில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
நன்றி சார்.
வணக்கம்.